கோயிலுக்குள்ளே போனால் செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது அப்படின்னு இருக்குல்ல. ஒரு கோயிலுக்குள்ளே போனோம்னா செய்யக்கூடாது. கோயிலுக்குள்ளே போய் சிகரெட்டு குடிக்கலாமா? குடிச்சிட்டு கோயிலுக்கு போகலாமா? மட்டன் சாப்பிட்ட அன்னைக்கே நம்ம கோயிலுக்கு போக மாட்டோம். நான் வெஜிடேரியன் சாப்பிட்டோம்னா அன்னைக்கு கோயிலுக்கு போக மாட்டோம். அதானே நம்ம பண்பாடு. அப்போ நான்வெஜ் சாப்பிட்டா கோயிலுக்குள்ளே போகக்கூடாது, குடிச்சிட்டா கோயிலுக்கு, குடிக்காமல் இருக்கிறது நல்லது. குடிச்சிட்டா கோயிலுக்கு போகக்கூடாது, கோயிலுக்குள்ளே போய் சிகரெட்டு குடிக்கக்கூடாது, கோயிலுக்குள்ளே போய் வெத்தலை பாக்கு போட்டு துப்பக்கூடாது, கோயிலுக்குள்ளே போய் புளியோதரை சாப்பிட்டுட்டு அந்த இலையை அங்கேயே கசக்கி போடக்கூடாது. இதை நம்ம சொன்னோம்னா என்ன சொல்கிறான் இளைஞன்? அதுக்கு நாங்கள் கோயிலுக்கே போகாமல் இருந்துடுறோம், இவ்வளவு செய்யக்கூடாது. அங்கே போனால் ஆரவாரம் இருக்கக்கூடாது, ஓங்கி ஓங்கி கத்தக்கூடாது. கோயிலுக்குள்ளே கத்தலாமா? கோயிலுக்குள்ளே போய் செல்ஃபோன் நான் சொல்கிறத பூரா குடும்பத்திலையும் செய்யக்கூடாது. புரியுதுங்களா? என்னங்க காலையில் தலைவலிக்குதுன்னு சொன்னீங்களே, இப்போ எப்படிங்க இருக்குன்னு மனைவி பக்கத்தில் வந்து கேட்டால், ஏங்க உங்கள்கிட்ட தாங்க கேட்குறேன், காலையில் தலைவலிக்குதுன்னு சொன்னீங்களே இப்போ எப்படிங்க இருக்குது? அப்போ அந்த அம்மாவுக்கு என்ன தோணும்? மவனே இன்னைக்கு சாப்பாட்டில் உனக்கு உன் முடிவு என் கையில் தான். கோயிலுக்குள்ளே போய் செல்ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்கான் சார். ஐயரே கோயிலுக்குள்ளே செல்ஃபோன் வச்சுருக்காரு. ஆனால் செல்ஃபோன் தடை செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற போர்டு எல்லா கோயில்லையும் இருக்குது. எல்லா கோயில்லையும் இருக்கு இல்லையா? ஐயரே செல்ஃபோன் பார்த்துக்கிட்டே பூஜை பண்ணுறார். இல்லை அவர் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கையில் ஒரு ஃபோன் கால் வந்துடுது. அதை சைலண்ட்டில் போட வேண்டியது தானே பூஜை பண்ணையில். சார் நீங்களோ நானோ சாமி கும்பிட போனாலுமே மொபைல் ஃபோனை என்ன பண்ணிடணும்? சைலண்ட்டில் போட்டுறணும், மியூட்டில் போட்டுறணும். ஐயர் ஆனில் வச்சிருக்கார். ஐயர் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தண்டலும் மீங்கிழவேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ட்ரன்னு அடிக்குது.
இல்லைன்னா சாமி பாட்டை ரிங்டோனாக வச்சுருக்காரு. ஏன்னா அவர் அர்ச்சகரான், அதனால கண்ட பாட்டையும் வைக்கக்கூடாதுன்னு சாமி பாட்டு. இவர் நம்ம காசுக்கு தேங்காய் வாங்கி, காசுக்கு மாலை வாங்கி எல்லாம் கொடுத்து, பேர் என்ன RAMACHANDREN, நட்சத்திரம் என்ன பூரட்டாதி, மனைவி பேர் என்ன ராமலட்சுமி, நட்சத்திரம் என்ன உத்திரட்டாதி எல்லாம் சொல்லியிருக்கோம். அங்கே போய் RAMACHANDREN மாசில் வீணை மாலை மதியமம் வீசுதண்டலும் மீங்கிள் வேணிலும் முருகா அழகென்ற சொல்லுக்கு முருகா. சிவபெருமான் கன்ஃபியூஸ்ட். ஏன் சிவபெருமான் கன்ஃபியூஸ்டுனா, சிவலிங்கத்துக்கு முன்னாடி நிற்கிறாரு, தேவாரம் சொல்கிறாரு, ஆனால் ரிங்டோனு அழகென்ற சொல்லுக்கு முருகான்னு வந்ததுன்னா சிவபெருமான் என்ன பண்ணுவார்? என் பிள்ளைய பாராட்டி பாடுற சந்தோஷம் தாண்டா, ஆனால் ரெலவன்ஸ் இல்லையே, பொருத்தம் இல்லையே. புரியுதா என்ன சொல்கிறேன்னு புரியுதுங்களா? அவ பேசிக்கிட்டே பூஜை பண்ணுறார், பேசிக்கிட்டே வந்துடுறேன் வந்துடுறேன்னு தட்டு எடுத்துகிட்டு வர்றார். இவன் பக்தன் என்ன பண்ணுவான்? இதே மாதிரி குடும்பத்தில் யார் என்ன பேசினாலும் என்ன செஞ்சாலும் எதை பற்றியும் கவலைப்படாமல் அவன் ஒரு பக்கம், இவன் ஒரு பக்கம், குழந்தைங்க ஒரு பக்கம், எல்லாரும் உட்கார்ந்து இந்த செல்ஃபோனை தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். நான் சொல்கிற புரியுதுங்களா? கோயிலுக்குள்ளே எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் குடும்பத்திலையும் செய்யக்கூடாது. ஆரவாரம் பண்ணக்கூடாது, அகங்காரம் காட்டப்படாது. கோயிலுக்குள்ளே அகங்காரம் காட்டலாமா? ஆணவம் காட்டலாமா? இப்படி போய் நிற்கலாமா கடவுளுக்கு முன்னாடி? வெளியில் வரையில் ஆக்சிடெண்ட் ஆயிரும். புரியுதா நான் என்ன சொல்கிறேன்னு? எப்படி போகணும்? இடுப்பில் துண்டை கட்டிக்கிட்டு இப்படி போகணும். அதுக்கு தான் கோயிலில் எல்லா நிலப்படியையும் தாழ்வா தாழ்வாக வச்சுருக்காங்க. நிமிர்ந்துக்கிட்டு போனோம்னா மண்டை இடிக்கும். பணிவு, ஆரவாரம் கூடாது, அகங்காரம் கூடாது, ஆடம்பரம் கூடாது. ஆடம்பரம் எதுக்கு? பக்திக்கு ஆடம்பரம் எதுக்கு? எளிமை. நாவுக்கரசு பெருமானும் ஞானசம்பந்த பெருமானும் பட்டு கட்டிக்கிட்டா கோயிலுக்கு போனாங்க. துவராடை தானையா? துவராடைனா என்ன? என்ன இல்லை, துவராடைனா என்ன? என்னன்னா காவி ஆடை, கதராடை இல்லை, காவி ஆடை. காவி கலர், சாஃப்ரன், காவி கலரில் கட்டுறதா துவராடை. ஞானசம்பந்தர் காலத்திலையும் நாவுக்கரசர் காலத்திலையும் கதர் கிடையாது.
அவர்கள் ஆண்டவன் முன்னால் நின்று கதறினார்களே ஒழிய கதர் கிடையாது. எளிமையாக போகணும் சார். ஞானசம்பந்த பெருமான் குழந்தை, நாவுக்கரசர் 80 வயதை தாண்டினவர். குழந்தை ஞானசம்பந்தர் இருக்கிற பல்லக்க யாரு சுமக்கிறா? நாவுக்கரசர் சுமக்கிறார். அப்ப பல்லக்கில் உட்கார்ந்திருக்கிற சம்பந்தர் கேட்கிறார், பெரியவர் நாவுக்கரசர் என்னை பார்ப்பதற்காக வருவதாக சொன்னாரே, வரவில்லையா அப்படின்னு அடியார்கள்ட்ட கேட்கிற போது அப்பர் சுவாமிகள் திருநாவுக்கரசர் அந்த பல்லக்கு தூக்கிக்கிட்டு இருக்கிற இப்படி பார்த்து, அடியனேன் இங்குற்றேன். எப்படி அடியனேன் இங்குற்றேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அடியவனாகிய நான். யாருக்கு யார் அடியவன்? 80 வயது பெரியவர் நாவுக்கரசு பெருமான், 5 வயசு குழந்தை ஞானசம்பந்த பெருமான். அடியவனாகிய நான் இங்கே இருக்கிறேன் ஐயா அப்படின்னு சொல்கிறாருன்னா அந்த எளிமை, அந்த பணிவு, பவ்யம், இன்னொரு வார்த்தை சௌலபியம். கிருஷ்ணர் பார்த்த சாரதியாக வந்தார். அவரே குதிரலாயத்தை கிளீன் பண்ணுவார். யாரு? பகவான். அவரே குதிரையை குளிப்பாட்டுவார். குடும்பமும் அதுதான். ஏங்க இந்த குழம்ப கொஞ்சம் பார்த்துக்குங்கன்னு கணவன்கிட்ட சொல்லிட்டு அந்த அம்மா குளிக்க போச்சுன்னா குழம்ப பார்க்கணும், குழம்ப கூடாது. புரியுதா? இப்போ நீங்கள் ஆண்கள்லாம் என்னை வெறுத்தாலும் பரவாயில்ல, நான்லாம் அப்படிதான். குழம்ப பார்த்துக்குங்கன்னா நான் பார்த்துட்டே இருப்பேன், பார்த்துட்டே. அது பொங்கி ஒன்றுமில்லாம போய் அடி அடி பிடிச்சி, இந்த பத்து பிடிக்கிறதும்பாங்கல்ல, அடி பிடிச்சி என்னங்க என்னங்க நான் சொன்னேன், என்னம்மா நீ பார்த்துக்க தானம்மா சொன்ன. ஏங்க ஒரு பாக்கெட் பால் வாங்கிட்டு வாங்க, ஒரு மனைவி சொல்கிறாங்க. இப்போ அடுத்த பாயிண்ட்டு புரிதல். கோவிலில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? புரிதல். எதற்காக கோயிலுக்கு வந்திருக்கிறேன், எதற்காக இறைவன் முன்னால் நிற்கிறேன்? எனக்கு லாட்ரி லேட்டு சீட்டு பரிசு விழணும், என் பையனுக்கு வேலை கிடைக்கணும், என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை அமையணும், இறைவனாலேயே நிறைவேற்ற முடியாத கோரிக்கையெல்லாம் வைக்கிறது. என் மனைவி என் சொன்ன வச்ச கேட்கணும் அப்படின்னு அவர் இந்த பக்தா வேறு ஏதாவது கேளப்பா, முடியாததெல்லாம் கேட்காத ராஜா, புரிஞ்சுங்களா? சும்மா விளையாட்டுக்கு சொல்லு. ஒரு பாக்கெட் பால் வாங்கிட்டு வாங்க. ஓகே, இந்த வரம்மா, இந்த ஸ்கூட்டர் எடுத்துட்டு ஏம்மா நான் ஒரு பாக்கெட் தானம்மா? ஆமாங்க, ஒரு பாக்கெட்டு தான். எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா 6 வாங்கிட்டு வாங்க. எப்படி ஒரு பாக்கெட் பால் வாங்கிட்டு வாங்க. அம்மா வேறு ஏதாவது வேணுமா? அந்த அம்மா யோசிச்சுட்டு எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா 6 வாங்கிட்டு வாங்க. நம்ம ஆள் குர்ருன்னு போய் என்ன செஞ்சான்? 6 பால் பாக்கெட் வாங்கிட்டு வாங்க. அந்த மாதிரி நம்ம 2 பேர் தானேயா இருக்கோம், நான் ஒரு பாக்கெட்டு தானேயா வாங்க சொன்னேன், நீ தானே எலுமிச்சம்பழம் பார்த்தா 6 வாங்க சொன்ன, போகிற வழியெல்லாம் எலுமிச்சம்பழம் இருந்தது. எப்படி போகிற வழியெல்லாம் எலுமிச்சம்பழம் பார்த்துக்கிட்டே போனேன், 6 சொன்னையில் 6 வாங்கிட்டு இருந்தேன். 6 மனமே 6, இது ஆண்டவன் கட்டளை 6. ஏன்னா அவன் வேற வழி இல்லை அவனுக்கு. புரியுதா என்ன சொல்கிறேன்னு புரியுதுங்களா? புரிதல்.